வாசலில் நின்று பக்கத்து வீட்டு பெண்களிடம் நியாயம் பேசிக் கொண்டிருக்கும் தன் அம்மா வருவதற்குள் யூடியூப்ல கொஞ்ச நேரம் ஷார்ட்ஸ் பார்க்கலாம் என நினைத்த கனிமொழி ஹாலில் இருந்த சோஃபாவில் அமர்ந்து மொபைலை பார்த்து கொண்டிருந்தாள். மற்ற பெண்களிடம் பேசி முடித்துவிட்டு வீட்டிற்குள்ளே நுழைந்தார். கனிமொழியின் தாய் கண்ணம்மா மகள் போனும் கையுமாக அமர்ந்திருப்பதைக் கண்டு கோபமுற்றவர், ஏண்டி ஆள் வந்தது கூட தெரியாமல் அந்த போன்ல மணிக்கணக்கா என்னத்தை தான் அப்படி பார்க்கிற என்று கத்தினார் கண்ணம்மா. அச்சோ, அம்மா வந்துட்டாங்களே, நல்லா வாங்கி கட்டிக்க போறோம் என்று நினைத்த கனிமொழி மொபைலை கீழே வைத்துவிட்டு திருதிருவென் முழித்து கொண்டு நின்று கொண்டிருந்தாள். ஏண்டி, நாளைக்கு வெள்ளனை எந்திரிச்சு கோயிலுக்கு போகணும், வயலுக்கு போன உங்க அப்பாரு வர்றதுக்குள்ள வீட்டை சுத்தம் படுத்தியாகணும், வேலை நிறைய கிடக்கு, வீட்டை பெருக்கி வை, நான் வந்து சாணம் போட்டு மொழுகிறேன்னு தானே சொல்லிட்டு போனேன். இந்த பக்கம் போயிட்டு வரதுக்குள்ள போகணும் கையுமா உட்கார்ந்திருக்கிறியே பக்கத்து வீட்டு பொண்ணம்மா, வேற அந்த வீட்டு நியாயம் இந்த வீட்டு நியாயம்னு பேசி நேரத்தை ஓட்டி புட்டா எப்படியும் புள்ள வீட்டை ஒழுங்குபடுத்தி வச்சிருப்பா. நாம் போய் மற்ற வேலையை பார்க்கலாம்னு வந்தா நீ என்னடானா எனக்கு என்னன்னு உட்கார்ந்துருக்கிற, இவ்வளவு தூரம் கத்திக்கிட்டு இருக்கேன், ஏதாவது பேசறியா? காலையிலிருந்து 4 தடவை சொல்லிவிட்டேன், வீட்டை ஒழுங்குபடுத்தி வைக்க சொல்லி, நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுடி, என்னைய இவ்வளவு தூரம் பேச வைக்கிற என்று மூச்சு விடாமல் கத்தினார் கண்ணம்மா. தாயை சமாளிக்க வேண்டுமே, எப்படி அதை செய்வது என யோசித்துக் கொண்டிருந்த கனிமொழி தாய் சொன்ன பழமொழியை கேட்டதும், நிறுத்துமா, நீ எப்பவும் என்னைய வையறதுதான், நான் என் காதால் அதை கேட்கிறதுதான், அதெல்லாம் விடுமா, இப்ப நீ கடைசியா ஒரு பழமொழி சொன்னியே, அது என்ன பழமொழி என்று கேட்டாள் கனிமொழி. ஏண்டி இவ்வளவு நேரம் திட்டிக்கிட்டு இருக்கேன், அது உன் காதுல விழல, பழமொழி மட்டும் உழுந்துச்சா? அப்படி என்ன சொன்னேன்? நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுன்னு சொன்னேன், திரும்ப திரும்ப சொல்லியும் வேலை செய்யலனா எங்க அம்மாவும் இப்படிதான் எங்களை வைவாங்க என்று சொன்னார் கண்ணம்மா. என் அழகு அம்மா என்று செல்லம் கொஞ்சிய கனிமொழி, அம்மா நல்லா தெரிஞ்சா பழமொழி சொல்லணும், இப்படி தப்பு தப்பா சொல்லக்கூடாது, அது நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு இல்லம்மா, நல்ல மாட்டுக்கு ஒரு சுவடு, அப்படித்தான் அந்த பழமொழியை சொல்லணும் என்றாள் கனிமொழி. என்னடி உளறிக்கிட்டு இருக்கிற என்று கேட்ட தாயிடம், நான் ஒன்றும் உளறலமா, நான் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டதை தான் உன்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். அந்த காலத்துல மாடு வாங்க நினைப்பவர்கள் அந்த மாட்டை சேத்துல நடக்க விட்டு பார்ப்பாங்களாம். அந்த மாடு தன்னோட காலடியை அழுத்தமா பதிச்சதுன்னா அது நல்ல வலிமையா ஆரோக்கியமா இருக்கிற மாடு அப்படின்னு ஒரு முடிவுக்கு வருவாங்களாம். ஆனால் மாடு தன்னோட காலடியை மேலோட்டமா பதிச்சதுன்னா அது தொத்தல் மாடு அப்படின்னு முடிவுக்கு வந்து அந்த மாட்டை வாங்க மாட்டாங்களாம். மாட்டோட வலிமையை தெரிஞ்சுக்க தான் அதோட காலடி தடம், அதாவது சுவடை பார்க்கணும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சாங்க.
புரிஞ்சுதா என்று தாயிடம் கேட்டாள் கனிமொழி. மகளின் பேச்சைக் கேட்டு மலைத்து நின்றார் கண்ணம்மா. என்னம்மா அப்படியே சிலையாட்டம் நிக்கிற, வேகமா வந்து வேலைய பாருமா, அப்பா வந்துடுவாரு என்ற மகளிடம் துடைப்பத்தை எடுத்து கொடுத்துவிட்டு தானும் வேலையை பார்க்கச் சென்றார் கண்ணம்மா. துடைப்பத்தை பார்த்த கனிமொழியோ இனி வேறு வழி இல்லை, வீட்டு வேலையை செஞ்சுதான் ஆகணும் என்று சிணுங்கிக் கொண்டே உள்ளே சென்றாள்.